Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திமுக கூட்டணியில் ஒரு சர்வ அமைதி நிலவுகிறது. அதாவது தேர்தலுக்கு முந்தை ரொம்ப வேகம் காட்டினாங்க திமுக கூட்டணி, எல்லாம் ஒரு பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்து ரொம்ப எலெக்ஷன் வேகம் எடுக்குதோன்னு தெரிஞ்சுது. இப்போ கிட்டத்தட்ட எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் கூட கூட்டணி ஒரு ஃபார்மேஷனுக்குள்ளே வந்து நின்று முடியாத மாதிரியான ஒரு சூழல் தெரியுது. ஆனால் இன்றைக்கி செய்தி என்னன்னா, congress கூட ராகுல் காந்தி வந்து திமுக kanimozhi அவர்கள் சந்தித்து சலசலப்புக்கு பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வரும், தீர்வு வரும் அப்படின்ற மாதிரி தகவல் போயிட்டு இருக்குது. ஆனால் இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயுடைய தந்தை ஓப்பன் டிக்ளரேஷனாக காங்கிரஸுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. congress ஒரு பாரம்பரியம் வரலாறு உடைய கட்சி, அதனுடைய பவர் மீண்டும் திரும்பி வர வேண்டும் என்றால் எங்களுடன் இணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி எஸ் ஏ சந்திரசேகர் அழைப்பு விடுத்திருக்கிறார். அப்போ இந்த அளவுக்கு ஓப்பன் டிக்ளரேஷனுக்கு வராங்கன்னா கிட்டத்தட்ட congress என்ன ஒரு முடிவெடுக்காம தடுமாற்றத்தில் இருக்கிறது, அதனால் vijay இந்த அழைப்பை விடுக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கிறதா?
கண்டிப்பாக. அதாவது congress திமுக உறவில் வந்து ஒரு அபரேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஒரு சின்ன சின்ன ஒரு முட்டல் மோதல் உரசல் எல்லாமே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். என்னென்னா வந்து
இந்த முட்டல் மோதல் வசூல் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. அது
அதிகமாக அந்த காரணம் என்னென்னா வந்து vijay ஒரு ஆப்ஷனாக இருக்காருன்னு ஒரு விஷயம். திமுக மேலே வந்து காங்கிரஸ்காரங்களுக்கு பல பேருக்கு பல விதங்களில் வெறுப்பு, அவங்கள மதிக்க மாட்டேன்றாங்க, அதிகாரிகள் ஒத்துழைக்க மாட்டேன்றாங்க, ஒரு ரெஸ்பெக்ட் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கூட்டணியில் இருக்கோம், நம்மளை வந்து ஒரு கௌரவமாக மதிக்கிறது இல்லைன்னு ஒரு விஷயம். ஸ்டாலினை பொறுத்த மட்டும் தலைவர்கள் ரேஞ்சில் கரெக்டாக இருக்காங்க, கீழே லோக்கல் லெவலில் பெரிய பிரச்சனைகள். ஸோ அந்த அதிருப்தி அப்படியே ஆரம்பித்து பெருசாகிடுச்சு. ஆக்சுவலாக அவங்களுக்கு என்னென்னா திமுக அதிமுக இருதுருவ அரசியலில் வந்து திமுக விட்டு அதிமுகவுக்கு போக முடியாது, பாஜக அங்கே இருந்தனால போக முடியாது அப்படின்னு லெவல் இருந்தது. இப்போ மூணாவது ஒருத்தர் வந்த வரவே அவரை காமிச்சு இந்த ஃபைட்டை வந்து பண்ணுறது வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. கேட்டால் வந்து அதிகமான இடங்களுக்கும் அதிகாரத்தில் பங்களிப்புக்கும் ஆன ஒரு போராட்டம்னு ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து vijay போகிறதுக்கான ஆர்வம் அவங்களுக்கு இருக்கான்னா அதில் சில பேருக்கு இருக்குது. காங்கிரஸ்காரங்களுக்கு என்னன்னா திமுகவுக்கு ஒரு லெசன் கொடுக்கணும்னு. ஆனால் காங்கிரஸில் பல பேர் என்ன சொல்கிறாங்க, நமக்கு வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான் முக்கியம், அசம்பிளி எலெக்ஷன் முக்கியம் கிடையாது, vijay போனால் மட்டும் நம்ம ஆட்சிக்கு வந்துட போகிறதில்ல, இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்தாலும் அவர் தான் முதலமைச்சர், இங்கேயும் வந்து ஆட்சியில் பங்கு கிடையாது திமுகலையும், அங்கே போனாலும் அவர் ஆட்சிக்கு வரவே போகிறதில்ல, எடுத்த உடனே ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்பே அவர் கிடையாது. ரெண்டாவது அவருடைய பாஜக எதிர்ப்புன்றது இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்கு. திமுக அணியோட மூச்சா என்ன இருக்குன்னா பாஜக எதிர்ப்பு தான் இருக்கு, மோடி எதிர்ப்பு தான் இருக்கு. அவர் எந்த நம்பிக்கையில் அவர்கிட்ட நம்ம போக முடியும்? நம்ம அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு திமுக அதிகாரத்தில் பங்களிப்பு அதிக இடங்கள் கேட்டு ஒரு டிமாண்ட் நம்ம வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் இருக்காங்க.
தேர்தலில் பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய கூட்டணியாக தமிழக வெற்றி கழகம் இருக்காது அப்படின்னு congress கருதினால் கூட ஒரு 80-100 இடங்கள் இல்லை சரிசமமாக 50% அப்படின்ற மாதிரி ஒரு காங்கிரஸுக்கு ஒரு சீட் ஷேரிங் கொடுக்க முன் வந்துச்சுன்னா காங்கிரஸுக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும்ல. ஏன்னா ரொம்ப காலமாக சீட்டு கொடுத்து ஒரு தேர்தலில் போட்டியிடுறதுக்கான ஒரு வாய்ப்பே கொடுக்காத ஒரு இடத்துல சரி congress கட்சிக்காரங்களுக்கு ஒரு 80 இடங்கள் 100 இடங்கள் போட்டி போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி congress திமுக பக்கம் போய் நின்று வெற்றி பெற்றும் ஒன்றாக போகிறதில்ல, இங்கேருந்து ஒன்றாக போகிறதில்ல. நாடாளுமன்ற தேர்தலில் அப்போ முடிவு பண்ணிக்கிட்டு திமுக கூட கூட கூட்டணி போயிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் congress செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதுக்கு பதிலாக வேறு மாதிரி திங்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து காம்போவாக திங்க் பண்ணுறாங்க. தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா அப்படின்னு திங்க் பண்ணுறாங்க அந்த குரூப்பு. அது வந்து திமுக மேலே இருக்கிற வெறுப்புனால சில எம்பிக்கள் அது மாதிரி மாணிக் தாக்கூர் போன்றவர்கள் அப்படி இருக்காங்க. பர்சனலாக திமுக மேலே ஏதோ ஒரு வெறுப்பு அதனால அப்படி இருக்காரு பிரவீன் சக்கரவர்த்திக்கு. ஜோதிமணிக்கு அந்த உள்ளூரில் திமுகவோட போராட்டம் எப்போதுமே அது செந்தில் பாலாஜி போராட்டம், அது பிரச்சனை ஓடின்னு இருக்கு. ஆனால் வந்து அவங்க சிஎம்மோட நல்ல டேர்ம்ஸில் இருக்காங்க. சிஎம்மும் யாரையும் பகைச்சிக்க விரும்பல, எல்லாரையும் அரவணைச்சுட்டு தான் போக விரும்புகிறார். ஆனால் விஜயை காரணமாக காமிச்சு ஒரு இது வாங்கலாமா? ஒரு குரூப் என்ன சொல்றதுன்னா மைனாரிட்டி குரூப்பு, நம்ம வந்து தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர போகிறதில்ல, ஆட்சியில் பங்கும் கொடுக்க போகிறதில்ல, நம்ம இந்த எலெக்ஷனை வந்து இவங்களுடைய கடத்தின்னு போயிடலாம். அதுக்குள்ளே அசம்பிளி எலெக்ஷனில் விஜய்க்கு என்ன ஒரு செல்வாக்கு இருக்குன்னு தெரிஞ்சிடும். அப்புறம் 29 நமக்கு பார்லிமெண்ட் தான் முக்கியம், அப்போ டிசைட் பண்ணிக்கலாம் திமுகவா தாவேக்காவன்ட்டு. இவருடைய செல்வாக்கு தெரியாத போது இவர்கிட்ட போய் சேர்ந்து என்ன பிரயோஜனம்? இவருடைய பாஜக எதிர்ப்பும் கேள்விக்குறியாக இருக்குது, இவருக்கு செல்வாக்கும் கேள்விக்குறியாக இருக்குது, எதுக்கு இப்போ போய் ரிஸ்க் எடுக்கணும்? ஆனால் இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க கேரளாவில் கொஞ்சம் vijay சேர்ந்து பிரச்சாரம் பண்ணால் அங்கே ஏற்கனவே congress பலமாக இருக்குது, இன்னும் டெஃபினட்டாக ஆட்சிக்கு வந்துடும் ஒரு நம்பிக்கை வரும். புதுச்சேரியிலையும் vijay congress கூட்டணி ஒரு டஃப் ஃபைட்டு பாஜக கூட்டணி கொடுக்கும், அங்கேயும் ஆட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு பற்றி கவலைப்பட வேண்டாம், தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா, புதுச்சேரி அப்படின்னா காங்கிரஸ்க்கு ஒரு செல்வாக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இந்தியாவில் கெத்தாக இருக்கலாம், சவுத்தில் வந்து congress தான் ஒரு பேச்சு வரும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே congress 50 வருஷமாக வளரல, இன்னும் பின்னாடி போகும். அப்போ இது விட்டுட்டு நீங்கள் தமிழ்நாட்டு பின்னாடி தள்ளிட்டு நீங்கள் அந்த ரெண்டு ஸ்டேட்டை ப்ரியாரிட்டி கொடுத்தீங்கன்னா தமிழ்நாடு இன்னும் பின்னாடி போயிடும் காங்கிரஸுக்கு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இங்கே திமுக நம்மளோட ஒரு தோழமையாக இருக்காங்க, நம்ம அவங்க கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட வந்து இந்தியா கூட்டணியில் வலுவான பார்ட்னராக இருக்காங்க, டெல்லியில் 22 MP வச்சிருக்காங்க, அங்கே சேர்ந்து நம்ம போராட்ட களம்லாம் அமைச்சிட்டு இருக்கோம், ஆல் இண்டியா லெவலில் மோடி எழுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாட்டி 240 இடங்கள்லாம் மோடி வாங்க முடிஞ்சது, அடுத்த வாட்டி மோடி இந்து கூட வாங்க முடியாது, இன்னும் ஃபெயில் ஆயிடுவாரு. அப்போ நம்ம திமுகவும் விட்டால் ரொம்ப பிரச்சனை ஆயிடும். ஏன்னா இவருடைய செல்வாக்கு, விஜயுடைய செல்வாக்கு அசம்பிளி எலெக்ஷனில் தெரிஞ்சிடும்.
இல்லை, இப்போ இன்னொரு சிக்கலும் இருக்குது இல்லை.
அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேட் டிசிஷன் அப்படின்றாங்க.
congress ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணிக்கு போகிறாங்கன்னு ஒரு முடிவு வச்சுக்கிட்டாலும் vijay கட்சியோடைய vijay ரசிகர்கள், vijay தொண்டர்கள் முழுக்க காங்கிரஸுக்கு வாக்களிக்கணும் முடிவு பண்ணால் கூட அதில் ஒரு குழப்பம் இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் தெரியுது இல்லை. அதாவது vijay 234 தொகுதிகளிலும் அவங்க கட்சியே போட்டியிடுதுன்னா விசில் சின்னம் கொடுத்துருவாங்க. அவங்க கட்சி போட்டியிடாத இடத்துல சுயேட்சை விசில் சின்னத்தை கேட்டால் கொடுப்பாங்க அப்படின்ற தேர்தல் ஆணையம் ஒரு விதியாக சொல்கிறாங்க.
முதல்ல அவர் 5% இடத்துக்கு அதிகமாக போட்டி போட்டால் தான் விசில் சின்னமே கிடைக்கும்.
போட்டி போட்டால் விசில் சின்னம் அப்படின்னு
அது கிடைக்கும். ஆனால் போட்டி போடாத இடத்துல சுயேட்சை
சுயேட்சைக்கு. ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்துடன் காங்கிரஸோ அல்லது வேறு யாராவது கூட்டணிக்கு போகிற இடங்கள்ல இந்த இடங்கள் நிச்சயமா திமுகவோ அண்ணா திமுகவோ சுயேட்சையை நிறுத்தும், விசில் சின்னத்தை கேட்க வைக்கும், போட்டியிடுவாங்க. அப்ப அங்க விசில் சின்னத்தை அவங்க பிரபலப்படுத்துறாங்க, கொண்டு போறாங்கன்னா அந்த வாக்குகள் மோஸ்ட்லி மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரசிகர் தன்மை கொண்டவங்க எல்லாருக்கும் ரொம்ப கிளாரிட்டியான அரசியல் தெரியுன்றதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம இந்த மாநாடு நடக்கிற இடங்கள்லாம் பார்க்கும்போது, அந்த பேட்டிகளை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது எத்தனை தொகுதி வெற்றி பெற்றால் ஆட்சி அமைக்க முடியுன்றது தெரியல. தமிழ்நாட்டில் எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்குதுன்னு தெரியல. தமிழ்நாட்டில் போட்டியிட்ட நாடாளுமன்றத்தில் பேசுவார் எங்கள் தலைவர்னு பேசக்கூடிய அளவுக்குலாம் ரசிகர் மனப்பான்மை உள்ளவங்க இருக்கிறாங்க. அப்போ வாக்குகள் சரியாக கிடைக்கல, பிரிஞ்சு போகுதுன்னா அப்போ கூட்டணி அமைத்தும் பிரயோஜனம் இல்லாத மாதிரி ஒரு நிலை வந்துடும்ல.
கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்குது. அது வந்து நீங்கள் சொல்கிறது தேர்தலும் போது, தேர்தலுக்கு முன்னாடியே அவர்கிட்ட ஏன் போகணுன்றதுல ரெண்டு விதமான ஒப்பீனியன் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி சுயேட்சை நின்று சுயேட்சை விசில் சின்னத்தை வாங்கினான்னா இவர் தான் vijay கேண்டிடேட்னு vijay ரசிகர்கள் அவருக்கு ஓட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ Congress ஓட்டு போட மாட்டான், கூட்டணி கட்சியான Congress க்கு. அந்த வாய்ப்பும் இருக்கிறத நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா vijay ரசிகர்களோட அரசியல் அறிவுன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அந்த ரசிகர்கள் அப்படி தான் இருப்பாங்க. அவங்க வந்து அரசியல் ரீதியாக பயிற்றுவிக்கப்பட்டவர்கள் கிடையாது. திமுக இருக்கிற அதிமுக இருக்கிற தொண்டர்கள் மாதிரி, கிரவுண்ட் லெவல் தொண்டர்கள் மாதிரி அவங்க அரசியல்லேயே ஊறினவங்க கிடையாது. எப்படி தேர்தல் வேலை பண்ணணுன்ற விஷயங்கள்லாம் பல இது இருக்கு. தேர்தல் நுணுக்கம்ன்றது வந்து தேர்தல் அன்னைக்கும் தேர்தலுக்கு முதல் நாளும் செய்யற வேலை முக்கியமான வேலை. என்னதான் கட்சிகள் பிரச்சாரம் பண்ணாலும், என்னதான் 1008 பண்ணாலும், பணத்தை கொடுத்தாலும் ஓட்டரை வந்து பூத்து கொண்டாந்து ஓட்டு போட வைக்கணும். அதுதான் திமுக இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. மைக்ரோ லெவலில் வந்து அவங்க ஆதரவாளர்களை ஓட்டாளர்களாக மாற்றணும்னு தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த ஒரு ஆபத்தும் இருக்கு. ஆனா அதுக்கு மேல ஆபத்து என்னன்னா, விஜயோடைய செல்வாக்கு தெரியாம நம்ம அவர்கிட்ட போக வேண்டாம். 29ன்றது இன்னும் 3 வருஷம் 4 வருஷம் இருக்கு, அப்ப பாத்துக்கலாம், நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரோட செல்வாக்கு தெரிஞ்ச பிறகு நம்ம 29 டிசைட் பண்ணிக்கலாம். அவருடைய மோடி எதிர்ப்பும் நமக்கு சந்தேகமா இருக்கு, அவர் வின் பண்றதும் நமக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சும் Congress ல இருக்கு. ஒரு நம்பிக்கையான ஒரு தோழமையை விட்டுற வேண்டாம் அப்படின்ற இருக்கு. ரெண்டு விதமா அவங்க யோசிக்கிறாங்க. கேரளாலையும் கேரளா congress என்ன சொல்றாங்க, நீங்க vijay கூட நீங்க பிரச்சாரம் பண்ண வேண்டாம், நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டா வின் பண்ணிடலாம், இங்க நம்ம உள்ளாட்சி தேர்தலையே நல்லா வின் பண்ணியிருக்கோம். ஆனா நீங்க வந்து vijay இறக்கினீங்கன்னா பாஜக என்ன பண்ணுவானுங்க, ஒரு மலையாள ஆக்டரே பிடிச்சிருவானுங்க. அவங்களுக்கு இருக்க அதிகாரத்துக்கு முக்கியமான மலையாள ஆக்டரை பிடிச்சிட்டாங்கன்னா அவன் விஜய்க்கு எதிராக வந்துட்டான்னா அது பேஜாராயிடும். நம்ம தேவையில்லாம வந்து பிரச்சனைகளை வளர்த்தக்கூடாது. நம்ம ஒரு ஆளை கொண்டு வந்தா அவன் சும்மா இருக்க மாட்டான். அவன் ஏற்கனவே சுரேஷ் கோபியை இறக்கி வச்சிருக்கான். இன்னொரு பிரபல மலையாள நடிகரை பிடிக்கிறது ஒன்றும் அவனுக்கு பெரிய விஷயம் கிடையாது. அவனுக்கு இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் எல்லாமே இருக்கு. யாரையா ஒருத்தர் பயமுறுத்தி உள்ள இறக்கிடுவான். தேவையில்லாம நம்ம அவனை கொண்டு வேண்டாம், அமைதியாகவே நம்ம களத்துல வேலை செஞ்சு வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சமீபத்தில் கூட்டின கேரளா congress கூட்டத்தில் ராகுல் காந்திட்ட சொல்லியிருக்காங்க. மலையாள மக்களும் கேரளா மக்களும் நடிகர்களை விரும்ப மாட்டாங்க. சுரேஷ் கோபி ஒரு எக்ஸப்ஷனலாக அவர் வந்துட்டாரு, அந்த இந்துத்துவா அந்த பிரச்சாரத்தை வச்சு அவர் வந்துட்டாரு. பொதுவாகவே வந்து விரும்புறது இல்லை, நடிகர்களை விரும்புறது இல்லை, இல்லாட்டி இத்தனை நேரம் நிறைய நடிகர்கள் வந்திருப்பாங்கன்னு சொல்றாங்க. அதனால ராகுல் காந்தி பல விஷயங்களை யோசிக்கிறார். அவருக்கு திமுகவை அடிப்படையாக விட்டுட்டு போறதுக்கு இஷ்டம் இல்லை. ஆனாலுமே கட்சிக்காரங்க வந்து அன்னைக்கு கூட்டின கூட்டத்தில் வந்து வெறும் 20 பேர் தான் வந்து, 20 பேர் கூட இல்லை, ரொம்ப குறைவான பேர் தான். 41 பேர்ல வந்து ஒரு 10-12 பேர் தான் வந்து நம்ம திமுக விட்டு போறதுன்றதை விட திமுக வந்து அதிக இடங்கள் அதிகார பகிர்வு, அதுக்காக இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கலாம், விஜய்கிட்ட போற மாதிரியான விஷயங்களை அப்படிதான் சொல்றாங்களே தவிர உண்மையிலேயே போகணும் அப்படின்னு சொல்றவங்க ஒரு 4-5 பேர் தான் இருந்திருக்காங்க.
சரி, இப்போ ஒரு ஆப்ஷன் congress ஒரு பக்கம் ஆசிலேஷனில் இருக்குது. ஒருவேளை அவங்க திமுகவையே தீர்மானிக்கலாம், தவெகவை ஏதோ ஒரு முடிவு எடுப்பாங்க.
அவங்க அதிக இடங்கள் கொடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா, ஆனால் அதே சமயம் திமுக ஆட்சியில் பங்குலேருந்து கிளியராக சொல்லிட்டாங்க, அதிக இடங்களுக்கான வாய்ப்பும் ரொம்ப குறைவு. ஏன்னா திமுக வந்து அதிகமாக கொடுத்தா கூட ஒரு 2-3 இடங்கள் 25க்கு மேலே 2-3 இடங்கள் அதிகமாக கொடுப்பாங்க. அதுக்கு மேலே கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா அவங்க ஏன் வந்து டிலே பண்ணுறாங்கன்னா இன்னும் வந்து புதிய கட்சிகள்லாம் உள்ளே வர மாதிரியான வாய்ப்பு இருக்குது.
இல்லை, இப்போ புதிய கட்சிகள் என்ன வாய்ப்புன்றது டாக்டர் ramadoss, தேமுதிக இந்த ரெண்டு தான் இருக்கிறதுல ஆப்ஷனில் இருக்கிறதுங்க. டாக்டர் ராமதாஸுக்கு thirumavalavan கிளியர் கட்டாக தெளிவுபடுத்திட்டாரு, கதவை மூடிட்டார். அவர் சாதி மதவாத அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி கிடையாதுன்றது எங்களுடைய கொள்கை, இதை நான் மீறினா என்னுடைய நம்பகத்தன்மை போயிடும் அப்படின்ட்டார். அப்போ திருமா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். ஆனால் நீங்கள் சேர்த்துங்க சேர்க்க வேணான்ற எதிர்ப்பு எல்லாம் கிடையாதுன்னு ஒரு பாலிஸ்டாக சொல்கிறார். அப்போ திமுக இனி விசிகாவா அல்லது டாக்டர் ராமதாஸா அப்படின்ற அந்த கோணத்தில் அவங்க என்ன முடிவு பண்ணாதான் ramadoss உள்ளே வர முடியும்.
இல்லை, முடிவு பண்ணிட்டாங்க, அவங்க முடிவு பண்ணிட்டாங்க ramadoss வேண்டான்ட்டு. ஒன்றுபட்ட பாமகவை பீட் பண்ணி தான் 3 தேர்தலாக திமுக அணி ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. அதனால் பிளவுபட்ட பாமகவை சேர்த்து என்ன பிரயோஜனம்? ramadoss சேர்க்கறதுனால அவங்களுக்கு எதிர்மறையான ஓட்டுகள் ஜாஸ்தி விழுவாங்க. வன்னியர் அல்லாதோர், பட்டியலினத்தோர், ஏற்கனவே அவங்க ஓட்டெல்லாம் விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம 3 எலெக்ஷனாக பாமக இல்லாத வின் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை, இப்போ அந்த முடிவு பண்ண நாளுக்கு அப்புறம் தான் thirumavalavan இதை சொல்கிறாரா, இல்லை முடிவு பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான்
முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டார், முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டார்.
ramadoss வந்து திமுகவை ஒரு
அணுகிறார் தெரிஞ்ச உடனே அவர் சொல்லிட்டார், யார்கிட்ட சொல்லணுமோ அவர்கிட்ட சொல்லிட்டார். அதனால அவங்க வந்து சேர்க்கறதுக்கு ஒன்றும்
அப்ப டாக்டர் ramadoss தவெக பக்கம் போறதுக்கான
போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராமதாஸுடைய பொண்ணோட பசங்கள்லாம் இருக்காங்கல்ல, யங்ஸ்டர்ஸ், அவங்களாம் தவெக பக்கம் போகலாம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வர வேண்டாம், உங்களுக்கு மரியாதை அங்கே கௌரவம் கிடைக்குமா தெரியாது, நாங்கள் பேசி முடிவு பண்ணிக்கிறோம்னு அவங்களாம் சொல்கிறாங்க. இந்த முகுந்தன் போன்றவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் சொல்கிறதா ஒரு
டாக்டர் ராமதாஸுடைய ஆதரவாளர் சேலம் அருள் எம்எல்ஏ அவர் சொல்றாரு, ஆமா தவெகவுக்கு ஆதரவாக பேசுறாரு.
அவர் கொஞ்சம் தவெகவுக்கு ஆதரவாக பேசுகிறார் போல் இருக்கு. அதனால் அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தவெகவுக்கு. ஏன்னா அந்த ராமதாஸ்க்கு உரிய மரியாதை ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடுவார், அது மற்றதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. தேர்தலில் anbumani தரப்பை முறியடிக்கணும், அதுதான் அவங்க நோக்கம். அதுக்கு அவங்க கூட சேர்ந்தா பெட்டர் அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தால் கூட திமுக வந்து ராமதாஸ்க்கு நோ சொல்லிட்டாங்க. அதனால தான் ramadoss வந்து திமுகவே கேள்வி கேட்குறாரு, நீங்கள் வந்து கல்வி கடன் ரத்து பண்ண சொன்னீங்களே ஏன் பண்ணலை? அதெல்லாம் இப்போ திடீர்னு ஆரம்பிச்சிருக்காரு. முன்னாடி எதிர்த்தார், அப்புறம் சப்போர்ட் பண்ணார், இப்போ எதிர்க்க ஆரம்பிச்சிட்டார், அது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. தேமுதிகவுக்காக வெயிட் பண்ணுறாங்க, 6+1 கொடுக்கலான்னு ஒரு ராஜ்யசபா 6 சீட்டு, அதுதான் இவங்க பிரச்சனை. இப்போ தேமுதிக வந்துட்டாங்கன்னா 6 சீட் கொடுத்துருவாங்க. தேமுதிக 12 சீட் கேட்கறாங்க, இல்லை குறைஞ்சபட்சம் 10 சீட் கேட்கறாங்க. தேமுதிகவுக்கு 10 சீட் கொடுக்க முடியாது. அவருக்கு 10 கொடுத்தா cpi, cpim, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக எல்லாருக்கும் 6லேருந்து 10 நீங்கள் ரைஸ் பண்ணணும். அப்போ 10 ரைஸ் பண்ணால் Congress உக்கும் ரைஸ் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ எல்லாருக்கும் ரைஸ் பண்ணால் திமுக போட்டி போடுற இடம் 155 160 ஆயிடும். அந்த நிலைமைக்கு போக திமுக விரும்பல. கூட்டணி கட்சிகளோட ஐடியா என்னவா இருக்குன்னா, டபுள் டிஜிட் இடங்கள் கேட்கறதோட ஐடியா அந்த கூட்டணியிலும் சரி இந்த கூட்டணியிலும் சரி, உங்க ஐடியா என்னவா இருக்குன்னா, கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சியை வந்து எவ்வளவு குறைவான இடத்துல அவங்களை போட்டி போட வைக்க முடியுமோ அவ்வளவு குறைவான இடத்துல போட்டி போட வைக்கிறது, அதிகமான இடங்கள் கேட்டு, சோ that அவங்களுக்கு மெஜாரிட்டி வரதுக்கான வாய்ப்பை வந்து கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குறது. 117 வரலங்க, 110 தான் வந்து 108 தான் வந்ததுன்னா நேச்சுரலி நீங்க கூட்டணி கவர்மெண்ட்டுக்கு போக வேண்டிய கட்டாயத்தை தள்ளப்படுவீங்களே. அந்த லெவலுக்கு திமுகவையும் அதிமுகவையும் கொண்டு வரது தான் கூட்டணி கட்சிகளோட வேலையா இருக்கு. அதிக இடங்கள் கேட்கறது ஒரு நோக்கம், அவங்க போட்டி போடுற இடங்களை குறைக்கிறது ஒரு நோக்கம், இதன் மூலமாக மெஜாரிட்டி வரதுக்கான வாய்ப்பையும் குறைக்கிறதுன்னு ஒரு நோக்கம்.
ஒரு கூட்டணிக்கான ஒரு கூட்டணி ஆட்சிக்கான ஒரு சூழல் வரலாம் அப்படி.
ஒரு கல்லுல இருமாங்காய், ஒரு அடித்தளத்தை போடுறாங்க, ஒரு கல்ல இருமாங்க அடிக்கிறாங்க. அதிக இடம்னு ஒரு நோக்கம், அவனை வந்து குறைக்கிறது, குறைச்சி மெஜாரிட்டி வராத பார்த்துக்கிறது. ஒரு கல்லில் இருமாங்க. இது அவங்களுக்கு தெரியாதானே. அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் 175 இடங்கள் குறைவாக நாங்கள் போட்டி போட மாட்டோம்னு திமுக தெளிவாக சொல்கிறாங்க. போன வாட்டி 188 இடங்களில் உதயசூரியன் போட்டி போடுது. இந்த வாட்டி வந்து புதுசாக கமலஹாசன் போன்றவர்கள் வந்திருக்கிறதுனால இந்த இவங்கெல்லாம் வந்திருக்காங்கல்ல, அவங்களாம் உதயசூரியன் தான் போட்டி போடுவாங்க. எல்லாமே நாங்கள் 175 இடங்களில் போட்டி போடுவோம், 188 இடங்களில் போன வாட்டி போட்டி போட்டோம். ஒரு 13 இடங்களை அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. 13 இடங்களை
ops என்ன ஆப்ஷன் எடுப்பாருங்க சார்? ஏன்னா இப்போ ஓபிஎஸ் 3 முறை முதலமைச்சர் கொடுத்தது அதிமுக, அதனால் அவர் இங்கே வருவார்னு ttvdhinakaran பேசுகிறார். ஆனால் ஓபிஎஸ் ttvdhinakaran உட்பட என்கிட்ட யாரும் கூட்டணி குறித்து பேசல அப்படின்றாரு. அப்போ ஆப்ஷன் என்ன எடுப்பார் அவரு? திமுக பக்கம் போவாரா, தவெக பக்கம் போவாரா, அல்ல என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே மீண்டும் பயணிப்பாரா?
திமுக அவரையும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக தேமுதிக, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வரது வந்து இன்னும் கொஞ்சம் ஊசலாட்டத்திலே இருக்கிறதுனால திமுகவும் குழு போடாத கூட்டணி கட்சிகளோட எதுவும் ஃபைனலைஸ் பண்ணாத இருக்காங்க. ஆனால் திமுக மந்திரிகள் பல பேர் கூட்டணி கட்சிகளோட பேசிட்டு இருக்காங்க, உங்க நம்பரை சொல்லுங்க, உங்க நம்பரை சொல்லுங்கன்ட்டு. ஏன்னா அந்த நம்பரை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலான்ட்டு அந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஆனால் நம்பரை கேட்டால் எல்லாருமே எனக்கு 12 கொடு 10 கொடு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பே இல்லைன்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, திமுக எல்லாருக்கும் 21 ஃபார்முலா தான், 6 6 6 6, காங்கிரஸுக்கு 25 தான் ஒரு செய்தியை வந்து கிளப்பி விட்டுருக்காங்க. அது கூட்டணி கட்சிகளுக்கு போய் சேர்ந்துருக்கு இப்போ அந்த விஷயம். அதனால தான் கூட்டணி கட்சிகள்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கிற மாதிரியான ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு மௌனம் வந்து அங்கே நிலவிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க அதிகமாக கேட்கறாங்க, ஒரு சீட் கூட அதிகப்படுத்தாம அதே இடம் தான் கொடுப்போம், அதே 21 ஃபார்முலா தான் அப்படின்னு சொல்லும்போது அல்டிமேட்டா கடைசியில் பேச்சுவார்த்தைக்கு வரும்போது 1-2 இடம் அதிகமாக கொடுக்கலாம், நம்ம 158 இடத்துல 175 இடமா குறைச்சிக்கலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கார். அதான் ஓபிஎஸ் தேமுதிகலாம் உள்ள வந்து உறுதியான பிறகு தான் அதை ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. அதனால தான் திமுக கூட்டணியில் வந்து ஒரு மௌனம் வந்து நிலவிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, பின்னணியில ரகசியமா பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்கு. அந்த கூட்டணி கட்சிகளோட அந்தந்த மந்திரிகள் கோஆர்டினேட் பண்றாங்கல்ல திமுக இருந்து அவங்க பேசிட்டு இருக்காங்க, வேலு போன்றவர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் பொறுத்தவரை ஓபிஎஸ் கூடயும் பேசிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் பொறுத்த மட்டும் அவருக்கு என்ன பிரச்சனைனா வந்து அவர் வந்து அதிமுகக்குள்ள போய் ஒருங்கிணைப்பாளர் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, அது டெஃபினட். நேற்று கூட ஒரு ஒற்றுமைக்கான குரல் தான் கொடுத்திருக்காரு. அது ஒற்றுமைக்கான குரல் நடக்க போறதில்ல. இவர் வந்து edappadi அவர் சேர்க்க போறதில்ல. இவர் என்டிஏல வந்து ஒரு பார்ட்னரா இவர் வந்து ஒரு அந்த குழுவோ உரிமை கழகமோ வச்சிருக்காரு. அதை வந்து என்டிஏல வந்து இணைச்சிங்கன்னா அவங்களுக்கு ஒரு 2 சீட் தருவோன்றாங்க. அது வந்து அவர் என்ன நினைக்கிறார், அவமானப்படுத்துற மாதிரி நினைக்கிறார். அங்க போயிட்டு edappadi க்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணணும். நம்மளோட நோக்கம் வந்து அதிமுகக்குள்ள போறதானே தவிர என்டிஏக்கு போறது கிடையாது. பாஜக பேச்ச கேட்டு என்டிஏ போனா அந்த 2 இடத்துல நம்ம தோக்கடிச்சிட்டான்னு என்ன பண்றது? அவரே தோக்கடிச்சிட்டாங்க ஏடிஎம்கே என்ன பண்ண முடியும்? தினகரனே ஏன் போட்டி போட மாட்டேங்கிறாரு? அதிமுக தோக்கடிச்சிட்டா என்ன பண்றது? அசிங்கமா போயிடும்ல. அதனால வந்து ஜென்டிலா நான் மற்றவங்களுக்கெல்லாம் உழைக்கணும்னு அப்படி போயிடுறாரு. இவருக்கும் அந்த பயம் இருக்கு, தோக்கடிச்சிட்டா என்ன பண்றதுன்ட்டு. அவங்க கட்சியில சேர்த்தா நான் வரேன், இல்லாட்டி என்னை விட்டுருங்கன்ற மாதிரி தான் அவர் இருக்கார். என்டிஏ கூட்டணிக்கு நான் வரதுக்கு ரெடியா இல்லைன்னு ஓபிஎஸ் கிளீனா சொல்றாரு. திமுக கூட்டணியோட பேசிட்டு இருக்காரு. தாவேகாவோட போகணுன்ட்டு ஓபிஎஸ் கூட இருக்கிற சில பேர் சொல்றாங்க, திமுக கூட போகணும்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் திமுக போய் சேர்ந்துட்டாங்க, வைத்தியலிங்கம் போன்றவர்கள்லாம் மனோஜ் பாண்டியன் திமுக போய் சேர்ந்துட்டாங்க. இந்த ஐயப்பன் எம்எல்ஏ வந்து edappadi யோட பேசிட்டு இருக்காரு. அவருக்கு உசிலம்பட்டி தொகுதி கொடுக்கணும்னு edappadi சொன்னா அவர் போய் edappadi யோட ஐக்கியம் ஆயிடுவார். இல்லை அங்கே உசிலம்பட்டி கொடுக்க முடியாதுன்னா அவர் நேராக போய் தாவேக்கால ஜாயின் பண்ணுவார், இல்லை திமுக கூட ஜாயின் பண்ணுவார், சொல்ல முடியாது. உசிலம்பட்டியை ப்ராமிஸ் பண்ணணும் அவருக்கு, அது எந்த கட்சி போனதோ அந்த கட்சியோட போய் சேர்ந்துருவார். ஆனால் பாயிண்ட் என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் அவர் திமுகவோட பேசிட்டு இருக்கிறதுனால திமுகவில் போனால் அவர் வந்து இந்த அவரோட கேஸோட கிளைம்லாம் விட்டுறணும். ஏடிஎம்கே நான் தான் ஒருங்கிணைப்பாளர்னு சிவில் சூட்லாம் இருக்குல்ல, அதிலலாம் அப்புறம் கிளைம் பண்ண முடியாது. ரெண்டாவது திமுகன்றது வந்து இவர் 3 தடவை முதலமைச்சராக இருந்தார், கடுமையாக எதிர்க்கிற ஒரு கட்சியில் 3 தடவை முதலமைச்சராக இருந்தார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். ஸோ இவர் மற்ற அமைச்சர்கள், அதிமுக அமைச்சர்கள், மற்ற எம்எல்ஏக்கள் போகிறதுக்கும் இவர் போகிறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இவருக்கு உரிய மரியாதை, ரெஸ்பெக்ட், கௌரவம் அங்கே கிடைக்குமா அப்படின்னு இருக்குது. அவங்க திமுக என்ன ப்ராமிஸ் பண்ணுறதுல பேச்சுவாக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் நாங்கள் நல்லா கவனிச்சிருக்கோம், அங்கேருந்து வந்தவங்களாம் நல்லபடியாக தான் இங்கே இருக்காங்க, யாருமே வந்து இதாக இல்லை, எல்லாருக்கும் உரிய கௌரவம் கொடுத்தா வச்சுருக்கோம். நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் வகித்த பதவிகளுக்கு ஏற்ப உங்களுக்கு கௌரவம், உரிய மரியாதை எல்லாம் கொடுப்போம். எதிர்காலத்தில் நீங்கள் நம்பர் 2வாக வரதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. நீங்கள் ஒரு 5-6 வருஷம் பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பர் 2வாக வரதுக்கான வாய்ப்புகள், நாங்கள் ஆட்சிக்கு வந்து அதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு வாங்கன்ற மாதிரி அவருக்கு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து யோசிக்கிறார். அவர் அவங்க ஆதரவாளர்கள்லாம் இன்னும் கொஞ்சம் பேர் தான் அவர்கிட்ட ஆதரவாளர் இருக்காங்க. அவர் பசங்க 2 பேர் இருக்காங்க. ஒருத்தர் பிஜேபிக்கு போகணுன்றார், ஒருத்தர் தாவேக்காவுக்கு போகணுன்றார். இவர் வந்து என்ன நினைக்கிறார், அங்கே தாவேக்கால போனால் உரிய மரியாதையெல்லாம் கிடைக்காது, அசிங்கமாக இருக்கும்னு நினைக்கிறாரு. பாஜகவுக்கு போனால் பாஜக நம்மளை இத்தனை நாள் ஏமாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க, நம்ம எதுக்கு அங்கே போகணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதிமுக உள்ள சேர்ந்துட்டா பரவாயில்ல, பாஜக சேர்ந்துட்டா நீங்கள் அந்த கட்சியில் சேர முடியாது. தாமரை சின்னத்துலன்னா நீங்கள் வந்து அந்த கிளைமை விட்டுற வேண்டியிருக்கும், உங்கள் கிளைமை, ஒருங்கிணைப்பாளர் கிளைமை. அதனால அதுக்கு நம்ம திமுகலேயே போகலாம். திமுகவில் போனால் கண்டிப்பாக 2 இடம் கொடுத்தாலும் 3 இடம் கொடுத்தாலும் வெற்றி வந்து டெஃபினட்டாக உறுதியாக இருக்கும். நம்ம பையனை ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு வெற்றி பெற வைக்கலாம், நம்ம ஒரு இடத்துல நின்று வெற்றி பெறலாம். எதிர்காலத்தில் திமுகவில் கொஞ்சம் ஓரளவுக்கு ஏதாவது உரிய இடம் கொடுப்பாங்க, கௌரவம் கொடுப்பாங்கன்னு அவர் நினைக்கிறாரு. பாஜகலேருந்து இன்னொரு ப்ரெஷர் என்னன்னா, நீங்கள் பேசாமல் இருந்தாலும் இருங்க, தயவுசெய்து திமுக மட்டும் போகாதீங்க. அவங்க என்னன்னா, தினகரன் அவர் வந்து என்டிஏ கூட்டணிக்கு போனாலும் அந்த தினகரனோட ஓட் பேங்க் வந்து என்டிஏவோட போகுமான்னு டவுட்டாக இருக்குது. இப்போ ஓபிஎஸும் வந்தால் தான் அந்த ஓட் பேங்க் வரும்னு நினைக்கிறாங்க. edappadi யை கடுமையாக எதிர்த்து அந்த ஓட் பேங்கை உருவாக்கி வச்சிருந்தார் தினகரன். அவரே இப்போ edappadi சேர்ந்தோன்னா அந்த ஓட் பேங்க் வந்து எரிச்சல் இருக்குது. அது வந்து ஓபிஎஸ் எங்கே இருக்காரோ அங்கே தான் ஓட்டு போடுவார். இப்போ ஓபிஎஸ் திமுக போயிட்டாருன்னா திமுக ஓட்டு போட்டுருவாங்க. அதனால ஓபிஎஸ் அங்கே போகக்கூடாதுன்னு ரொம்ப பர்டிகுலராக இருக்காங்க பாஜக. அவருக்கு இன்டெரக்டாக ப்ரெஷர் அப்ளை பண்ணுறாங்க, திமுக மட்டும் போகக்கூடாது, நீங்கள் பேசாமல் வேணா இருங்க, எங்ககிட்ட வேணா வராது இருங்க, தயவுசெய்து திமுக மட்டும் போகாதீங்கன்றாங்க. அதெல்லாம் அவர் கேட்பாரா கேட்க மாட்டாருன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் தினகரன் வந்து போகும்போது, அதிமுக போகும்போது ஓபிஎஸ் சொல்லாதே போயிட்டார். ஓபிஎஸ் ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லலை, அவருக்கு தெரியாமல் இவர் போய் சேர்ந்துட்டார். ஓபிஎஸ் வருத்தத்தோடு சொன்னார், பசும்பொன்னில் எல்லாரும் 3 பேர் சேர்ந்தெல்லாம் பேட்டியெல்லாம் கொடுத்தோம், எல்லாம் பண்ணினோம், கடைசியில் நம்மகிட்ட சொல்லாதே போயிட்டாரே அவருன்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்கார். இப்போ தினகரன் அவரை வாவான்னு கூப்பிடுறார். அவர் தாவேக்காவோட பேசிக்கிறதுல ஃபைனலைஸ் ஆகிற லெவலில் அமித்ஷா பிடிச்சின்னு போயிட்டார் அவரை. அதை செங்கோட்டையன் வெளிப்படுத்துறாரு, இவர் தாவேக்காவோட பேசியிருந்தாருன்ட்டு. இப்போ தினகரன் என்ன பண்றாரு, ஓபிஎஸ் வாவான்றார். ஓபிஎஸ் வந்து போற மாதிரி ஐடியாவில் இல்லை, அவர் யோசிக்கிறார், இன்னும் டைம் இருக்கு. அவருக்கு அல்டிமேட்டாக கடைசியாக அவர் திமுக கதவை தட்டுவாருன்றதான் வந்து பொதுவான பேச்சாக இருக்கு. ஆனால் அரசியலில் வந்து நீங்கள் எந்த நேரத்தில் எந்த இடத்துல பாஜக எல்லா விதமான ஆயுதத்தோட கையில் ரெடியாக இருக்காங்க. அவங்க எப்படி அவரை மாற்றி விடுவாங்கன்னு சொல்ல முடியாது.
தமிழக வெற்றி கழகத்தில் விஜய்க்கு ஒரு அவநம்பிக்கை வந்து விட்டதா கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியில்? ஏன்னா இவ்வளவு நாள் தன்னுடைய தந்தையை அவர் கட்சி கூட்டத்துக்கு மற்ற விஷயங்களுக்கு மாநாட்டுக்கு முன் வரிசையில் அமர வைத்தார், போய் ஆசீர்வாதம் வாங்குவார், அந்த மாதிரி மட்டுமே இருந்துட்டு இருந்தது. கட்சி தொடர்பாக கூட்டணி தொடர்பாக இப்படிலாம் பேசுறதுக்கு அவர் பயன்படுத்தலை. ஆனால் முதல் முறையாக காங்கிரஸை கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு பேசுகிற இடத்துக்கு ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி சந்திரசேகர் பேசுகிறார் அப்படின்னு சொன்னால், ஏன் ஒரு புசியானந்தை வைத்து அவர் இதை பேசவில்லை? ஏன் ஒரு செங்கோட்டையனை வைத்து இதை பேசவில்லை? ஜேசிடி பிரபாகர், நாஞ்சில் சம்பத் இப்படி ஒரு அனுபவம் வாய்ந்தவங்கெல்லாம் போனாங்களே, ஏன் அவங்கள வச்சு பேசலை? இல்லை அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், இவங்களை வைத்து ஏன் பேசலை? இதெல்லாம் விட்டு தன்னுடைய தந்தையை தேர்ந்தெடுக்கிறான்னு சொன்னால் அவர்கள் மேலே ஒரு நம்பகத்தன்மை இழந்து விட்டார் அப்படின்னு எடுக்க முடியுதா?
ஏற்கனவே Congress இல் இருக்கிற பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவங்களாம் விஜய்கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க. அதனால் வந்து vijay நினச்சா ராகுல் காந்திகிட்டே கூட பேசுவார், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாயிண்ட் என்னென்னா வந்து அவங்க கூட இருக்கிறவங்கள வச்சு இதை சொல்கிறத விட விஜயோடைய அப்பா வந்து ஏற்கனவே Congress தலைவர்களுக்கு அறிமுகமானவர் தானே. அதனால் 2009 இவங்க ராகுல் காந்தியை போய் அப்பாவும் பையனும் போய் பார்த்தவங்க தானே ரெண்டு பேரும். ஆனால் அதே சமயம் சந்திரசேகருக்கும் விஜய்க்கும் நல்ல டேர்ம்ஸ் இருக்கான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஒருவேளை Congress மேலே இருக்கிற ஒரு பிடிப்பு காரணமாக அவர் சொல்லியிருக்கலாம் Congress வந்து சேருங்கன்ட்டு.
இல்லை, ஒருவேளை கட்சி நிர்வாகிகள் வாயிலாக சொல்வதை விட தனது தந்தை வாயிலாக சொல்லும்போது Congress உக்கு இன்னும் ஒரு நம்பகத்தன்மை வரும் அப்படின்னு நினைச்சு சொல்ல வைக்கிறாரா?
இல்லை, அந்த தந்தைக்கும் விஜய்க்கும் இடையே நல்ல உறவு இருக்கான்னு அதுவே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இவர் தன்னோட சுயமான ஒப்பீனியன் சொல்கிறாரா?
அப்படி சுமூக உறவு இல்லைன்னா எஸ் ஏ சந்திரசேகர் எப்படி வந்து அதை பேசுவார்? அதை வெளிப்படுத்தும் போது vijay கோபித்துக் கொள்வார் என்ற எண்ணம் அவருக்கு இருக்கும்ல, அப்படி செய்வாரா அதை?
vijay பல தடவை அவங்க அப்பாவெல்லாம் கோச்சின்னு பார்க்காத இருந்திருக்காரு, பேசாமல் இருந்திருக்காரு, எல்லாம் நடந்திருக்கு. அதனால் அவங்களுக்கு ஃபேமிலிக்குள்ளே அதெல்லாம் நடக்கும். பாயிண்ட் என்னன்னா, சந்திரசேகருக்கு Congress வந்து விஜயோட சேர்ந்தா பெட்டர்னு அவர் நினைக்கிறார். அது vijay சம்மதத்தோட பேசுகிறாரா vijay சம்மதம் இல்லாத பேசுகிறாரா நமக்கு தெரியாது. விஜயே கூட நினைக்கலாம் Congress வந்தால் நல்லதுன்ட்டு. ஒருவேளை அவர் மைண்ட் செட்டை புரிஞ்சுன்னு இவர் பேசுகிறாருன்னு கூட நம்ம சொல்லலாம். விஜயோட அப்பாவுக்கு ஏற்கனவே Congress ஓட ஒரு தொடர்பு இருக்கலாம், லோக்கல் Congress ஓடையோ இல்லை டெல்லி Congress ஓடையோ தொடர்பு இருக்கலாம். அதனால் ஒரு நல்ல எண்ணத்தில் அவர் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ விஜய்க்கும் எஸ்ஏசிக்கும் இப்போ சுமூகமான ஒரு டேர்ம்ஸ் இருக்க தானே செய்யும். ஏன்னா முன்னாடி இருந்த மாதிரியே
இல்லை, அப்படி தான் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். நமக்கு அவங்களோட ஃபேமிலி பற்றி தெரியாது. அவர் வந்து அந்த கூட்டத்துக்கெல்லாம் வராரு, ஒரு முன் வரிசையில் உட்காந்துருக்காரு, நடுவில் ரொம்ப நாள் அவங்க டச் இல்லாதே இருந்தாங்கன்னா நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அதனால் வந்து இவர் பேசுகிறது அவருடைய சமூகத்தோடு பேசுகிறாரு. இப்போ Congress வந்து ஒரு கால் அங்கே வச்சுருக்காங்க, ஒரு கண் அங்கே வச்சுருக்காங்கன்ற போது இவருடைய பேச்சு வந்து இன்னும் கூடுதல் முக்கியத்துவம் பெறுது. சந்திரசேகருடைய பேச்சு கூடுதல் முக்கியத்துவம் பெறுது. இது ஒரு vijay வாய்ஸ் தானோ, அது விஜய்க்கு சார்பாக தான் இவர் பேசுகிறாரோ, Congress உக்கு ஒரு அழைப்பு விடுக்கிறாரோன்ற ஒரு எண்ணம் இருக்குது. அது தவிர்க்க முடியாது ஆக்சுவலாக. ஆனால் இதில் ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி தான் Congress வந்து விஜயை வந்து அவருடைய ஸ்ட்ரென்த்து தெரியாத போது, அவருடைய பாஜக எதிர்ப்பை பற்றின கிளியர் விஷன் தெரியாத போது, வெற்றி பெறுவாரான்னு ஒரு சந்தேகம் இருக்கும்போது அங்கே நம்பிக்கையுரிய ஒரு தோழமையை வந்து விட்டுட்டு போகணுமான்ற ஒரு கேள்வி எழும்போது யோசிக்கிறாங்க.
விஜய்க்கு வந்து Congress அங்கே ஒரு கூட்டணி அமைஞ்சதுன்னா விஜய்க்கு அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குமா? ஏன்னா திமுகவை எதிர்த்து அட்டாக் பண்ணுறதுக்கு Congress காரர்கள் பேசுவாங்க, விஜயும் பேசுவார். பாஜக எதிர்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனத்தை vijay மீது வைக்க முடியாத அளவுக்கு Congress அங்கே இருக்கனால பாஜகவையும் எதிர்ப்பார்கள், திமுகவையும் எதிர்ப்பார்கள், பாஜக கூட்டணி வைத்திருக்கிற அதிமுகவையும் எதிர்ப்பார்கள். அப்படின்னும் போது ஒரு பெரிய விஜய்க்கு வந்து ஒரு அரசியல் பார்வை வந்து விழுமா?
இல்லை, ஒரு தேசிய அளவில் இருக்கிற ஒரு கட்சி வந்து விஜயோட கூட்டணி வச்சா அதுக்கு நிச்சயமாக அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஈவன் மைனாரிட்டி ஓட்ஸில் கூட கொஞ்சம் அவர் பிடிங்கின்னு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Congress இருக்கிறதுனால ஒட்டுமொத்தமாக போகாது, ஒரு பகுதி அவருக்கு அந்த கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் அவர் Congress கூட்டணி அவர் விரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதில் இன்னொரு பாயிண்ட் இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் இப்படி போயிட்டீங்கன்னா, நீங்கள் புதுச்சேரி அது இதுன்னு கணக்கு, கேரளான்னு கணக்கு வச்சுன்னு இவர் விஜயோட போயிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்கள் திமுக பக்கம் திரும்பவே முடியாது. திமுக அதில் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து இடத்த காலி பண்ணிட்டு நீங்கள் அப்படி போனீங்கன்னா, நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறது டவுட்டு தான், எங்களுக்கு ஆப்ஷன் ஓப்பன். அதுக்கப்புறம் நாங்கள் யாரை வேணாலும் சேர்ப்போம். நாங்கள் 29 வரையும் எங்கள் 22 எம்பிக்கள் அங்கே தான் இருக்காங்க. நாங்கள் இங்கே தோத்தா கூட 22 எம்பிக்கள் அங்கே இருப்பாங்க. நாங்கள் எப்படிப்பட்ட ஒரு ரோல் இருப்போம்னு சொல்ல முடியாது. ஆனால் பாஜகவுக்கு என்னென்னா, congress திமுக விட்டு போனாலே கொண்டாட்டம், பால் பாயசம் சாப்பிட்ட மாதிரி அவங்களுக்கு பாஜகவுக்கு. ஏன்னா 9 எம்பி இவங்க தான் கொடுத்துருக்காங்க. விஜய்க்கு அந்த அளவுக்கு எடுக்க முடியாதுன்னு பாஜக ஒரு சேதத்தை உண்டு பண்ணுவார் vijay. ஆனால் அவரே வெற்றி பெற்று வருவாரா, முழுக்க வெற்றி பெறுவாரா, 38 40 எம்பிலாம் அவர் வருவாருன்னா அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் திமுக அந்த வாய்ப்பு இருக்குது. அப்போ congress அங்கேருந்து போயிடுச்சுன்னா பாஜகவுக்கு கொண்டாட்டம். ஸோ congress இனிமேல் தேராது, 29 அதுக்கு ஒன்றும் பெருசாக கிடைக்காதுன்னு அவங்க வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால் அதெல்லாம் congress யோசிக்கிறாங்க. இல்லைதான் நீங்கள் அழைப்பெல்லாம் விடுக்கலாம், பல பேர் அழைப்பெல்லாம் விடுக்கலாம். இது congress பலவிதமான விஷயங்களை யோசிச்சு விஜயோடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரிஞ்ச பிறகு தான் Congress ஓட அடுத்த கட்ட மூவே இருக்கும்னு நினைக்கிறேன். அது அசம்பிளி எலெக்ஷன்ஸில் தனியாக அவர் என்ன எடுக்கிறாருன்னு பார்த்துட்டு தான் முடிவு பண்ணுவாங்க. இப்போ வந்து இதை எதிர்பார்த்து போய் ஏமாற்றம் அடைஞ்சு அப்புறம் 29லையும் ஒன்றும் இல்லாத போய் திமுகவும் கைவிட்டு அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக போயிடக்கூடாதுல்ல. அதனால ரொம்ப யோசிக்கிறாங்க congress. ஒரு மாற்றுக்குரல்கள் வந்து Congress இல் ஒழிச்சிட்டு தான் இருக்கு ஆக்சுவலாக.
நன்றிங்க சார்.